வணக்கம். PickMe driver ஆப்பில் ரெஜிஸ்டர் ஆகுவதற்கு வருகை தந்துள்ள உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். முதலில் உங்கள் ஃபோனில் PickMe driver ஆப்பினை இன்ஸ்டால் செய்யுங்கள். அதன் பின்னர் PickMe driver ஆப்பினை ஓபன் செய்து தமிழ் மொழியை தெரிவு செய்யுங்கள். அதன் பின்னர் உங்களது ஃபோன் நம்பரின் ஆரம்பத்திலுள்ள பூஜ்ஜியமின்றி உள்ளீடு செய்து அடுத்த என்ற பட்டனை டேப் செய்யுங்கள். இப்பொழுது உங்கள் ஃபோனிற்கு கிடைக்கும் ஓடிபி ரகசிய இலக்கத்தை உள்ளீடு செய்து உறுதி செய்யுங்கள். இப்பொழுது உங்களுக்கு தோன்றும் திரையில் உங்களது பெயர் மற்றும் தேசிய அடையாள அட்டையின் இலக்கத்தை உள்ளிடவும். அதன் பின்னர் கேப், மூக்கு கண்ணாடி, மாஸ்க் அல்லது முகக்கவசம் இன்றி எடுக்கப்பட்ட உங்களது புகைப்படத்தை உள்ளிடவும். உங்களுக்கு PickMe driver ஆப்புடன் ரெஜிஸ்டர் ஆகுவதற்கு வேறு ஒரு பதிவு செய்யப்பட்ட ஓட்டுநர் ஒருவரை குறிப்பிட்டால் குறித்த ஓட்டுநருக்குரிய குறியீட்டை உள்ளீடு செய்து நகர என்ற பட்டனினை டேப் செய்யுங்கள். எவரையும் குறிப்பிடவில்லை எனின் தவிர்க்க என்ற பட்டனினை டேப் செய்யுங்கள். அடுத்த பக்கத்தில் உங்களது வதிவிட முகவரி, இமெயில் அட்ரஸ் மற்றும் மேலதிக கையடக்க தொலைபேசி இலக்கத்தை உள்ளிடுங்கள். இப்பொழுது உங்கள் வாகனத்தின் வகையை தெரிவு செய்யுங்கள். அதன் பின்னர் வாகனத்தின் பிராண்ட், மாடல், தயாரிப்பு வருடம், வாகனத்தின் நிறம் மற்றும் வாகனத்தின் பதிவு இலக்கம் என்பவற்றை உரிய இடங்களில் உள்ளிடுங்கள். அதன் பின்னர் பிக்மியில் நீங்கள் ரெஜிஸ்டர் ஆகுவதற்கு எதிர்பார்க்கும் சேவை பிரிவை தெரிவு செய்யுங்கள். இப்பொழுது உங்கள் ஓட்டுநர் அனுமதி அட்டையின் முன்பக்கம் மற்றும் பின்பக்க பகுதிகளின் புகைப்படங்களை உரிய இடங்களில் அப்லோட் செய்யுங்கள். ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தின் இலக்கம் மற்றும் காலாவதி திகதியை உள்ளிடுங்கள். வாகனத்தின் காப்பீட்டு சான்றின் புகைப்படம் மற்றும் அதன் காலாவதி திகதி, வாகன வருவாய் உரிமத்தின் புகைப்படம் மற்றும் காலாவதி திகதி மற்றும் வாகன பதிவு ஆவணத்தின் புகைப்படத்தை பதிவேற்றுங்கள். இறுதியில் வாகனத்தின் உரிமத்தை உறுதி செய்து முன்னோக்கி நகர என்ற பட்டனினை டேப் செய்யுங்கள். வாகனத்தின் உள்ளக வெளியக படங்களை உரிய இடங்களில் அப்லோட் செய்து முன்னோக்கி நகர என்ற பட்டனினை டேப் செய்யுங்கள். இப்பொழுது நீங்கள் அத்தியாவசிய தகவல்களை உள்ளீடு செய்வதை நிறைவு செய்துள்ளீர்கள். அதன் பின்னர் தோன்றும் சாராம்ச திரையில் இருக்கும் வெளியேறுங்கள் பட்டனினை டேப் செய்யுங்கள். வாழ்த்துக்கள், நீங்கள் PickMe driver ஆப்பில் வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டுள்ளீர்கள். இன்னும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் எமது முகவர் ஒருவர் உங்களுடன் தொடர்பு கொள்வார்.
PickMe App Sign In.
இப்பொழுது நாங்கள் ஆப்பில் லாகின் ஆகுவது எவ்வாறு என பார்ப்போம். இதுவும் மிக இலகுவானது. நீங்கள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள ஓட்டுநர் எனின் ஆப்பினை ஓபன் செய்து உங்களுக்கான இலகு மொழியை தெரிவு செய்யுங்கள். பதிவின் போது பயன்படுத்தப்பட்ட ஃபோன் நம்பரினை அல்லது டிரைவர் ஐடியை உள்ளீடு செய்து அடுத்த என்ற பட்டனினை டேப் செய்யுங்கள். அதன் பின்னர் உங்களது ஃபோனிற்கு கிடைக்கப்பெறும் ஓடிபி ரகசிய இலக்கத்தை உள்ளிடுங்கள். இப்பொழுது நீங்கள் PickMe driver ஆப்பில் லாகின் ஆகியுள்ளீர்கள். சில நேரத்தில் உங்களது தொலைபேசி இலக்கத்துடன் உங்களது ஓட்டுநர் ப்ரொஃபைல் பொருந்தாவிட்டால் மீள பதிவு செய்வதற்கான தெரிவிற்கு செல்ல வேண்டும்.
Going Online.
இப்பொழுது நாம் ஆப்பினூடாக ஆன்லைன் செல்வது எவ்வாறு என பார்ப்போம். ஆப்பினை ஓபன் செய்ததும் ஹோம் ஸ்கிரீன் என்ற ஒன்று திரையில் தோன்றும். நீங்கள் பணி செய்வதற்கு தயாராக இருந்தால் ஆப்பில் ஆன்லைன் பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்யுங்கள். இப்பொழுது உங்களுக்கு ஹயர் கிடைக்கும். தயாராக இருங்கள். நீங்கள் பணியை நிறைவு செய்வதாயின் ட்ரிப் ஒன்றினை தேடுதல் பாரினை டேப் செய்து வலது பக்கத்தின் கீழ் உள்ள பட்டனினை டேப் செய்யுங்கள். உங்கள் வருமான விபரத்தை இங்கும் டிரெக்ஷனல் ஹயரிற்காக இந்த பட்டனை போன்று ஊக்கத்தொகை, பூஸ்ட் உள்ளிட்ட மேலும் பல விபரங்களுக்கு இந்த பகுதியை டேப் செய்வதனூடாக நீங்கள் பெற முடியும்.
PickMe Driver App Side Menu.
இப்பொழுது நாம் சைட் மெனுவில் உள்ள விடயங்களை அறிந்து கொள்வோம். சைட் மெனுவிற்கு செல்லுங்கள். ஆப்பில் உங்களது போட்டோவினை கிளிக் செய்யுங்கள். சைட் மெனுவில் ஆரம்பத்தில் இருப்பது ப்ரொஃபைல் பகுதி. இந்த ப்ரொஃபைல் பகுதியில் உங்களது சுய விவரங்கள் உள்ளடங்கும். வருவாய் பகுதியில் உங்களது வருமானம் தொடர்பான விவரங்கள் காணப்படும். ஜாப் ஆர்டரில் லைவ் டேப்பில் நீங்கள் இருக்கும் பிரதேசத்தில் இப்பொழுதுள்ள ஹயர் மற்றும் ரெண்டல் பயணம் என குறிப்பிடப்பட்டுள்ள பயணத்தின் ஊடாக ரெண்டல் ஹயரினை பெற முடிவதுடன் இனி வரவுள்ள ஹயரினை முன்னோக்கி என்ற டேப்பின் ஊடாக இவ்வாறு அவதானித்து குறித்த ஹயரை பெற முடியும். அதேபோல் இந்த ஜாப் போர்ட் ஊடாக உங்களது சேவைக்கு அமைய உரிய பிரதேசத்தில் உங்களது வருவாய் தொடர்பில் அவதானத்தை பெறவும் சந்தர்ப்பம் கிடைக்கும். அத்துடன் இந்த சைட் மெனுவில் சந்தர்ப்பம் பகுதியில் ஊக்கத்தொகை மற்றும் பூஸ்ட் கால அட்டவணை என இரு பகுதிகள் குறித்து அறிந்து கொள்ள முடியும். இந்த ஊக்கத்தொகை பகுதியின் ஊடாகவும் ஹோம் ஸ்கிரீனில் உள்ள இந்த பிரிவின் ஊடாகவும் உங்களுக்கு நிறுவனத்தினால் பெற்றுக் கொடுக்கப்படும் ஹயர் இலக்கை அறிந்து கொள்ள முடியும். உங்கள் ஹயர் இலக்கத்தினை பூர்த்தி செய்து உங்களுக்கு ஊக்கத்தொகையினையும் பெற்றுக்கொள்ள முடியும். பூஸ்ட் கால அட்டவணை ஊடாக பூஸ்ட் செயற்பாட்டிலுள்ள பிரதேசங்களை நீங்கள் அறிய முடியும். இந்த பூஸ்ட் செயற்பாட்டிலுள்ள பிரதேசங்களில் நீங்கள் பெறும் ஹயரின் கட்டணத்திற்கு மேலதிகமாக பூஸ்ட் கட்டணமும் சேரும். அதேபோல் இதனூடாக எதிர்வரும் நாட்களில் பூஸ்ட் செயற்பாட்டிலுள்ள பிரதேசங்களை நீங்கள் முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியும். இந்த பிரிவுகள் தொடர்பில் கூடுதல் அவதானம் செலுத்தி உங்கள் வருமானத்தை மேலும் மேலும் அதிகரித்துக் கொள்ள முடியும். அமைப்பு மற்றும் உதவியின் கீழ் காணப்படும் செயலி அமைப்பு ஊடாக மொழியை மாற்றுவதற்கான தெரிவு உங்களுக்கு கிடைக்கும். அத்துடன் இங்குள்ள இந்த லாக் அவுட் ஐகானை டேப் செய்து ஆம் லாக் அவுட் ஆகுங்கள் டேப் செய்வதன் ஊடாக உங்களுக்கு லாக் அவுட் ஆக முடியும்.
Help Center.
உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும் பிரச்சனைகளை தீர்க்க உதவிச் சேவையூடாக சப்போர்ட் ஒன்றை பெற முடியும். உங்களால் தவறான ஓட்டுநர் இலக்கத்திற்கு பண செலுத்தல் இடம்பெற்றால் அல்லது புதுப்பிக்கப்படாத பண செலுத்தல் இருந்தால் உதவிச் சேவை ஊடாக அதனை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். அதற்கென உள்ள கட்டணம் அறவிடுதல் பகுதியில் கட்டணத்தை அறவிடுதல் பகுதிக்கு செல்லுங்கள். அதன்போது கட்டண அறவிடுதல் புதுப்பிக்கப்படாமல் இருப்பின் அதனை அறிந்து கொள்ள முடியும். அதன் பின்னர் கட்டணத்தை அறவிட்ட ரிசீட்டை உள்ளீடு செய்து சப்மிட் செய்யுங்கள்.
உங்களுக்கு ஹையர் கிடைக்காத சந்தர்ப்பங்களில் செய்ய வேண்டியவை, ரேட்டிங் தொடர்பான பிரச்சனை, PickMe driver ஆப்பினை பயன்படுத்தும் விதம் போன்று பல்வேறு அம்சங்கள் தொடர்பில் உங்களுக்கு உதவிச் சேவை ஊடாக அறிந்து கொள்ள முடியும்.
Earning.
Credit higher ஒன்றினை செய்து உங்களுக்கு கிடைக்கும் பணத்தை எவ்வாறு உங்கள் பேங்கிற்கு டிரான்ஸ்ஃபர் செய்வது? அது மிகவும் இலகுவானது. ஆப்பினை ஓபன் செய்து உங்கள் போட்டோவை கிளிக் செய்யுங்கள். அதன்போது தோன்றும் வருவாய் பகுதியை கிளிக் செய்வதனூடாக PickMe நிறுவனத்திற்கு செலுத்தப்படும் கொடுப்பனவு மற்றும் நிறுவனத்தின் ஊடாக உங்களுக்கு செய்யப்படும் கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள முடியும். இந்த பகுதியிலுள்ள பணம் தொடர்பான தகவல்கள் சிவப்பு நிறத்தில் காண்பிக்கப்படுமாயின் அது தரகு பணமாக நீங்கள் PickMe நிறுவனத்திற்கு செலுத்த வேண்டும். வெள்ளை நிறத்தில் காண்பிக்கப்படுமாயின் அந்த பணத்தை உங்கள் கணக்கிற்கு அவ்வேளையே டிரான்ஸ்ஃபர் செய்து கொள்ள முடியும்.
My Performance.
Home ஸ்கிரீனில் உள்ள எனது செயல்திறன் கீழுள்ள செயல்திறன் சாராம்சமூடாக உங்களது ரேங்கிங் மற்றும் ஹையர் ஏற்றுக்கொள்ளும் விகிதத்தை அறிந்து கொள்ள முடியும். அதேபோல் அதிலுள்ள PickMe பிரமுக ஓட்டுநர் லாயல்டி ஊடாக உங்களது ரேங்கிங் காண்பிக்கப்படும். அதனை பிரோன்ஸ், சில்வர், கோல்டு, பிளாட்டினமாக உங்களுக்குரிய ரேங்கினையும் அறிந்து கொள்ள முடியும். டிரைவர் ரேட்டிங்கினை மெயின்டைன் செய்யாவிட்டால் ரேங்கானது வீழ்ச்சியடையலாம். ரேட்டிங்கினை அதிகரித்துக் கொள்வதற்கு இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்கள். வாகனத்தின் உரிய பராமரிப்பு பணிகளை சிறந்த நிலையில் பேணுவதுடன் வாகனத்தின் உட்பக்கம் மற்றும் வெளிப்பக்கங்களை வரவேற்கும் தோற்றத்துடன் வைத்திருத்தல். பாதுகாப்பாக மற்றும் அவதானமாக வீதி சட்டங்களை பின்பற்றி டிரைவ் செய்யுங்கள். பேசஞ்சருடன் தொழில் ரீதியான சுமூகமாக கலந்துரையாடுதல். ஆப்பில் நேவிகேஷன் ஊடாக மிக சரியான வழியை தெரிவு செய்து உரிய நேரத்தில் வந்தடையுங்கள். எப்பொழுதும் சுத்தமான மற்றும் தொழில் ரீதியான ஆடையை அணியுங்கள். அத்தியாவசியமாக இருந்தால் மாத்திரம் பேசஞ்சருக்கு அழைப்பை எடுங்கள். அத்துடன் ரைடு அக்செப்டினை செய்யும் போதும் கேன்சல் செய்யும் போதும் பொறுப்புடன் செய்யுங்கள். அதிக வருமானத்தை ஈட்டுவதற்கென ஹயர்களை பூர்த்தி செய்யும் அளவை எண்பது சதவீதத்திற்கும் மேலாக வைத்துக் கொள்ளுங்கள்.
My Notice.
Side மெனுவில் கடித உரை வடிவில் உள்ள இந்த பட்டன் ஊடாக உங்களுக்கு அறிவித்தல் பலகைக்கு செல்ல முடியும். அறிவித்தல் பலகை ஊடாக நிறுவனத்தினால் வழங்கப்படும் அறிவித்தல்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் எப்பொழுதும் அறிவித்தல் பலகை ஊடாக உங்களுக்கு வழங்கப்படும் அறிவித்தல்களை பார்வையிட மறக்க வேண்டாம்.
Trip Request.
ஹையரிற்கு ரிக்வெஸ்ட் ஒன்று வந்தால் அக்செப்ட் செய்வது எவ்வாறு? அதுவும் மிக இலகுவானது. உங்களுக்கு கிடைத்த ஹையரை பெற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்வதை டேப் செய்யுங்கள் என கிடைக்கும் ரிக்வெஸ்ட் கார்டில் எந்த ஒரு இடத்திலாவது டேப் செய்யுங்கள். அதன் பின்னர் பேசஞ்சர் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டிய வீதி ஆப்பில் தோன்றும் மேப் மூலம் அறிய முடிவதுடன் உங்களுக்கு தேவையென்றால் மாத்திரம் இந்த நேவிகேஷன் ஐக்கனை டேப் செய்து கூகுள் மேப் ஊடாகவும் அவதானிக்க முடியும். அதேபோல் ஹோம் ஸ்கிரீனில் ஹையர் டீடைல் ஸ்கிரீனை டேப் செய்து மேலெடுத்து சாட் பட்டனை டேப் செய்து கால் ஐக்கனை கிளிக் செய்வதன் மூலம் அழைப்பொன்றை எடுக்க முடியும்.
உங்களுக்கு பேசஞ்சர் வரும் வரை பத்து நிமிடங்கள் காத்திருப்பதற்கான காலம் உள்ளது. பேசஞ்சர் வந்ததன் பின்னர் உங்களுக்கு பயணத்தை தொடங்க என்ற பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்து ட்ரிப்பினை ஸ்டார்ட் செய்யுங்கள். பயணத்திற்குரிய லொகேஷனிற்கு செல்வதற்கு முன்னர் அல்லது பின்னர் பேசஞ்சர் வாகனத்தில் ஏறுவதாயின் பயணத்தை தொடங்குங்கள் என்ற பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்யும் போது பின் இலக்கம் ஒன்றை உள்ளீடு செய்ய வேண்டும். குறித்த பின் இலக்கத்தை பேசஞ்சரிடமிருந்து பெற்றுக்கொண்டு உள்ளீடு செய்ததன் பின்னர் பயணத்தை ஆரம்பிக்க முடியும். பேசஞ்சரின் ட்ராப் லொகேஷனிற்கு வந்தடைந்ததன் பின்னர் பயணத்தை முடித்தல் பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்து ட்ரிப்பினை எண்ட் செய்து கொள்ள முடியும். அதேபோல் பேசஞ்சரின் தேவைக்கு அமைய வேறு ஒரு லொகேஷனிற்கு சென்றால் அல்லது பேசஞ்சருக்கு உரிய பயண இடத்திற்கு முன்னதாக பயணத்தை முடிப்பதற்கான தேவை ஏற்பட்டால் திரையில் தோன்றும் கருப்பு நிறத்திலான பட்டனினை டேப் செய்து அதன் பின்னர் கிடைக்கும் பயணம் நிறைவடைதல் பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்து ட்ரிப்பினை எண்ட் செய்து கொள்ள முடியும். பேசஞ்சர் கட்டணத்தை செலுத்துவது கேஷ் மூலம் எனின் குறித்த திரையில் உரிய கட்டணத் தொகை தோன்றும். குறித்த தொகையை பெற்றுக்கொண்டு முன்னோக்கி பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்யுங்கள். அதேபோல் பேசஞ்சருக்கு கியூஆர் ஊடாக கட்டணத்தை செலுத்துவதற்கு வாய்ப்புள்ளதுடன் கியூஆரிற்கு மாறுவதற்கு டேப் செய்வதன் ஊடாக பேசஞ்சருக்கு அதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுக்க முடியும். இப்பொழுது உங்களுக்கு பேசஞ்சரை ரேட் செய்வதற்கு சந்தர்ப்பம் உள்ளது. உங்களது ரேட்டிங்கை குறிப்பிட்டு ஹயரினை நிறைவு செய்யுங்கள். உங்களுக்கு கிடைத்த ஹயர் கார்டு அல்லது கோஆபரேட் ஹயராக இருப்பின் நீங்கள் செய்ய வேண்டியது பேசஞ்சரை ரேட் செய்வது மாத்திரமே. அதற்குரிய பணம் PickMe driver ஆப்பில் வருவாயாக வைப்பிலிடப்படும். அத்துடன் குறித்த தொகையை வருவாயூடாக அப்பொழுதே வங்கி கணக்கிற்கு டிரான்ஸ்ஃபர் செய்து கொள்ள முடியும். சில சந்தர்ப்பத்தில் பேசஞ்சரின் தேவைக்கு அமைய வேறு ஒரு லொகேஷனிற்கு சென்றால் அல்லது பேசஞ்சருக்கு உரிய பயண இடத்திற்கு முன்னர் பயணத்தை நிறைவு செய்வதாயின் பின் இலக்கத்தை உள்ளீடு செய்ய நேரிடும். குறித்த பின் இலக்கத்தை பேசஞ்சரிடமிருந்து பெற்றுக்கொண்டு உள்ளீடு செய்ததன் பின்னர் பயணத்தை நிறைவு செய்ய முடியும்.
Directional Hire.
Directional Hire ஊடாக நீங்கள் செல்லும் திசைக்கு அல்லது பயணத்திற்கான திசையிலுள்ள ஹயர்களை மாத்திரம் பெற்றுக்கொள்ள முடியும். ஹோம் ஸ்கிரீனில் உள்ள இந்த பட்டனை டேப் செய்வதனூடாக உங்களுக்கு டிரெக்ஷனல் ஹயரானது திறக்கப்படும். அதில் நீங்கள் செல்ல வேண்டிய பிரதேசத்தை குறிப்பிட்டு இதே வகையில் உங்களுக்கு டிரெக்ஷனல் ஹயரை பெற்றுக்கொள்ள முடியும். டிரெக்ஷனல் ஹயரை அமைத்தல், சேருமிடத்தை அமைக்கவும். அத்துடன் ஹோம் ஸ்கிரீனில் உள்ள இந்த டிரெக்ஷனல் ஹயர் பட்டன் பச்சை நிறத்தில் தோன்றுமாயின் குறித்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் டிரெக்ஷனல் ஹயரை தேடிக்கொண்டு உள்ளீர்கள் என காண்பிக்கும். குறித்த பட்டனை டேப் செய்யும் போது திரையில் தேடுவதை நிறுத்து டேப் செய்து டிரெக்ஷனல் ஹயர் தேடுவதை கைவிட முடியும். நீங்கள் தொழில் ஒன்றை செய்யும் அதேவேளை PickMe higher செல்வதாயின் நீங்கள் வேலைக்கு செல்லும் சந்தர்ப்பத்திலும் வீட்டிற்கு வரும் சந்தர்ப்பத்திலும் இந்த விசேட அம்சங்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும்.
Trip Scanner.
இப்பொழுது நாம் ட்ரிப் ஸ்கேனர் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். உங்களுக்கு டிரைவர் ஆப் ஊடாக ட்ரிப் ஒன்று கிடைக்கும் போது ட்ரிப் ஸ்கேனர் ஸ்கிரீனானது தோன்றும். குறித்த ஸ்கிரீனை மேல் மற்றும் கீழ் நகர்த்துவதன் மூலம் விருப்பமான ட்ரிப்பை தெரிவு செய்து ட்ரிப்பினை அக்செப்ட் செய்ய முடியும். இவ்வாறு ட்ரிப் ஸ்கேனரில் ட்ரிப் ஒன்று பதினைந்து வினாடிகள் மாத்திரமே காண்பிக்கப்படும். உங்களுக்கு போன்று உங்களை அண்மித்துள்ள ஏனைய ஓட்டுநர்களுக்கும் இந்த ட்ரிப்ஸ் இவ்வாறு காண்பிக்கப்படும். அவ்வாறுள்ள ஓட்டுநர்களின் எண்ணிக்கையை நீங்கள் இங்கு பார்த்து கொள்ள முடியும். வேறு ஒரு ஓட்டுநர் ட்ரிப்பை அக்செப்ட் செய்தால் அல்லது பேசஞ்சர் ட்ரிப்பினை கேன்சல் செய்தால் அது இவ்வாறு காண்பிக்கப்படாது மறைந்து போகும். ட்ரிப் ஸ்கேனரை க்ளோஸ் செய்யும் போது ஸ்கிரீனின் இடது பக்கத்தில் பச்சை நிறத்தில் காண்பிக்கப்படுவது அந்த தருணத்தில் உங்களுக்கு அருகில் எத்தனை ட்ரிப்ஸுகள் உள்ளதென்பதாகும். அதனை கிளிக் செய்வதனூடாக மீண்டும் ட்ரிப் ஸ்கேனரிற்கு நீங்கள் செல்ல முடியும்.
Trip Bidding.
இப்பொழுது ட்ரிப் பிடிங் எனப்படும் கேள்வி மனு கோரல் வைத்தலின் ஃபீச்சர் குறித்து பார்ப்போம். நீங்கள் டிரைவர் ஆப்பிற்கு லாக் ஆகி ட்ரிப் ஸ்கேனர் ஸ்கிரீனை டேப் செய்து கிடைக்கும் பயணங்களில் பயணத்தை எடுத்தல் பட்டனின் கீழ் காணப்படும் கேள்வி மனு வைத்தல் டேப் செய்து உங்களுக்கு தேவையான மேலதிக தொகையை பிட் செய்தல் எனப்படும் கேள்வி மனு கோரலை முன்வைக்க முடியும். இவ்வாறு நீங்கள் முன்வைக்கும் கேள்வி மனுவிற்கு பேசஞ்சர் விரும்பினால் ஹைரினை நீங்கள் பெற முடியும். அதன் மூலம் உங்களுக்கு சாதாரண தொகைக்கு அப்பால் மேலதிக தொகையை ஈட்ட முடியும்.
Hire Cancel.
Home ஸ்கிரீனில் உள்ள ஹையர் டீட்டெயில் ஸ்கிரீனை டிராக் செய்து மேலே எடுத்து கீழே உள்ள சாரதி உதவியை பெறுதலூடாக காரணத்தை குறிப்பிட்டு ஹையரை கேன்சல் செய்ய முடியும். இவ்வாறு ஹையர் ஒன்றை கேன்சல் செய்வதற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான காரணம் ஒன்று அவசியமாகும். குறித்த காரணத்தை குறிப்பிட்டு சாரதி உதவியை பெறுதல் பட்டனை டேப் செய்வதன் மூலம் ஐந்து நிமிடங்களில் ஹையரானது கேன்சல் ஆகும்.
PickMe Flash.
இப்பொழுது நாம் PickMe ஃபிளாஷை பயன்படுத்துவது எவ்வாறு என பார்ப்போம். உங்களுக்கு பார்சல் ஒன்றை ஒப்படைக்கும் கோரிக்கை ஃபோனில் தோன்றும் போது அதனை ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்றுக்கொள்வதை டேப் செய்யுங்கள் என கிடைக்கும் ரிக்வெஸ்ட் கார்டில் எந்த ஒரு இடத்திலாவது டேப் செய்யுங்கள். அதன் பின்னர் நீங்கள் பார்சலை பெற்றுக்கொள்ள செல்ல வேண்டிய வீதி ஆப்பிள் தோன்றும் மேப்பூடாக அறிந்து கொள்ள முடிவதுடன் உங்களுக்கு தேவை என்றால் மாத்திரம் இந்த நேவிகேஷன் ஐக்கனை டேப் செய்து கூகுள் மேப் ஊடாக அதனை அறிய முடியும். அதேபோல் பார்சலை அனுப்பியவர் உட்பட பெறுபவரின் தகவல்களை இந்த டேப்பை மேல் நோக்கி ஸ்க்ரோல் செய்வதனூடாக பெற முடியும். எப்பொழுதும் ஃபிளாஷ் ரிக்வெஸ்ட் ஒன்றை பெற்றுக்கொண்டதன் பின்னர் டிரைவர் நோட்ஸை பாருங்கள். அதில் பார்சல் தொடர்பிலும் பார்சலை வழங்க வேண்டிய விதம் தொடர்பிலுமான விசேட விடயங்கள் உள்ளடங்கியிருக்க முடியும். உதாரணமாக உங்களுக்கு ஃபிளாஷ் ரிக்வெஸ்டுடன் கீழுள்ளவாறான ஸ்பெஷல் நோட் ஒன்று கிடைக்கக்கூடும். மிஸ்டர் பெரேராவிற்கு பார்சல் ஒன்றை பெற்றுக் கொடுங்கள். வழங்கப்பட்டுள்ள தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றால் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று இரண்டு மூன்று ஒன்று இரண்டு மூன்று என்ற இலக்கத்திற்கு அழையுங்கள்.
கேக் ஒன்று என்பதால் கவனமாக எடுத்து செல்லுங்கள். பார்சலை வழங்கும் நபர் உங்களுக்கு பணம் மூலம் கட்டணத்தை செலுத்துவதாயின் பயணத்தை தொடங்குங்கள் பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்ததன் பின்னர் குறித்த தொகை காண்பிக்கப்படும். குறித்த தொகையை பெற்றுக்கொண்டதன் பின்னர் அதிலுள்ள முன்னோக்கி பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்து பயணத்தை தொடங்குங்கள். அதன் பின்னர் பார்சலை டெலிவர் செய்ய வேண்டிய இடத்திற்கு சென்று உரிய நபருக்கு பார்சலை வழங்கி பயணத்தை நிறைவு செய்தல் பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்யுங்கள். பார்சலை வழங்க வேண்டிய தரப்பினரை தொடர்பு கொள்வதற்கு எந்த வகையிலும் டேட்டா கால்ஸை பயன்படுத்த வேண்டாம். எப்பொழுதும் பொதுவான அழைப்பை எடுங்கள். பார்சலை அனுப்புபவரான சென்டரை தொடர்பு கொள்ள முடியாத பட்சத்தில் உங்களால் இரு தடவைகள் அழைப்பை எடுக்க வேண்டும் என்பதுடன் பத்து நிமிடங்கள் வரை பிக்கப் பிரதேசத்தில் காத்திருக்க வேண்டும். பார்சலை ஏற்றுக்கொள்பவரான ரிசீவரை தொடர்பு கொள்ள முடியாத பட்சத்தில் உங்களால் மூன்று தடவைகள் அழைப்பை எடுக்க வேண்டும் என்பதுடன் பத்து நிமிடங்கள் வரை டிராப் பிரதேசத்தில் காத்திருக்க வேண்டும். எனினும் பதில் கிடைக்காவிட்டால் பார்சலை அனுப்பியவரான சென்டரை தொடர்புபடுத்தி அறிவிக்க வேண்டும். அத்துடன் பிக்மி ஹாட்லைன் இலக்கத்திற்கு அழைத்து இது குறித்து தெரியப்படுத்த வேண்டும். எமது ஹாட்லைன் இலக்கம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு. கஸ்டமர் ப்ரூஃப் ஆஃப் டெலிவரி ஒன்று அல்லது பொதியை ஒப்படைத்ததற்கான படம் ஒன்றை ரிக்வெஸ்ட் செய்திருந்தால் கட்டாயமாக அதனை நீங்களே ஒப்படைக்க வேண்டும். உங்களால் குறித்த பார்சலின் படத்தை எடுத்து அதனை அட்டாச் செய்ய வேண்டும். பார்சலின் படத்தை அன்றி வாடிக்கையாளரின் தனது அல்லது வேறு தொடர்பில்லாத படங்களை அட்டாச் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஃப்ளாஷ் சேவைக்கு மத்தியில் செய்ய வேண்டியவை. மல்டி ட்ராப் சந்தர்ப்பங்களின் போது ட்ராப் லொகேஷனில் உரிய பார்சலை உரிய கஸ்டமருக்கு வழங்குவதற்கான பொறுப்பு உங்களுக்கு உள்ளதுடன் அதற்கென அறவீடுகள் இருப்பின் அவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். பார்சல் ஒன்றை பெற்றுக்கொள்ளும் போது பார்சலை ஒப்படைக்கும் போது கட்டாயமாக கஸ்டமரின் ட்ரிப் ஐடி மற்றும் பேசஞ்சர் நேம் ஊடாக கஸ்டமர் குறித்து உங்களால் உறுதி செய்யப்பட வேண்டும். பார்சலை எடுத்து செல்லும் போது மற்றும் ஒப்படைக்கும் போது பார்சல் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்வது உங்கள் பொறுப்பாகும். ஃப்ளாஷ் சேவைக்கு மத்தியில் செய்யக்கூடாதவை. ஃப்ளாஷ் சேவைக்கு மத்தியில் உங்களுக்கு டெலிவர் செய்வதற்கு கிடைக்கும் பார்சலை எந்த வகையிலும் திறப்பதற்கோ அல்லது அதற்கு முயற்சிக்கவோ கூடாது. நாம் எப்பொழுதும் வாடிக்கையாளரின் தனியுரிமையை பாதுகாக்க வேண்டும். உங்களால் பயணக் கட்டணம் மாத்திரம் அறவிடப்பட வேண்டும். வேறு எந்த ஒரு பணக்கொடுக்கல் வாங்கல்களையும் செய்யக்கூடாது. உங்களுக்கு எந்த வகையிலும் பார்சலின் பெறுமதி தொடர்பிலும் எவ்வித தொடர்பும் இல்லை. ஓட்டுநர்களுக்கு வாடிக்கையாளர் சார்பாக பொருள் கொள்வனவு செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. பணத்தை செலுத்துவதை ஒப்பந்தம் ஒன்றின் கீழ் உங்களது பணத்தில் கஸ்டமருக்கு சொந்தமான பொருட்களுக்கு பணம் செலுத்துவதற்கு அனுமதி இல்லை.
PickMe Food.
இப்பொழுது நாம் பிக்மி ஃபுட் ஆர்டர் ஒன்றை பூர்த்தி செய்வது எவ்வாறு என பார்ப்போம். உங்களுக்கு ஆர்டருக்கென கிடைக்கும் கோரிக்கை ஃபோனில் தோன்றும் போது அதனை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்வதை டேப் செய்யுங்கள் என கிடைக்கும் ரிக்வெஸ்ட் கார்டில் எந்த ஒரு இடத்திலாவது டேப் செய்யுங்கள். அதன் பின்னர் ஆர்டரை எடுப்பதற்கான சிற்றுண்டிச்சாலைக்கு சென்று PickMe ஆப்பில் தோன்றும் ஆர்டர் ஐடியை சிற்றுண்டிச்சாலையின் சேவையாளருக்கு காண்பித்து ஆர்டரை பெறுங்கள். எப்பொழுதும் உங்களுக்கு சிற்றுண்டிச்சாலையிலிருந்து வழங்கப்படும் ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் ஐடியுடன் பொருந்துகின்றதா என உறுதி செய்து கொள்ளுங்கள். அத்துடன் உங்களுக்கு கிடைக்கப் பெற்றுள்ளது பூல்ட் ஆர்டர்ஸ் இல்லையெனில் ஆர்டர்ஸ் பலது இருப்பின் குறித்த ஆர்டர்களை ஆர்டர் ஐடியுடன் உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களது ஆர்டர்களை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் மேப்பின் ஊடாக ஆர்டரை டெலிவர் செய்ய வேண்டிய பிரதேசத்திற்கான வீதியை அறிந்து கொள்ள முடியும். அதேபோல் ஆர்டர் தொடர்பான தகவல்களைப் போன்று வாடிக்கையாளரின் தகவல்களை இந்த டேப்பை மேல் நோக்கி ஸ்க்ரோல் செய்வதனூடாக பெறுங்கள். ஆர்டரை டெலிவர் செய்வதற்கு பயணத்தை தொடங்குங்கள் பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்யுங்கள். ஆர்டரை டெலிவர் செய்ய வேண்டிய பிரதேசத்திற்கு சென்று உரிய நபருக்கு பார்சலை வழங்கி பயணத்தை முடித்தல் பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்யுங்கள். ஆர்டரை பெற்றுக்கொள்ளும் வாடிக்கையாளர் உங்களுக்கு பணத்தில் கட்டணத்தை செலுத்துவதாயின் அது ஸ்கிரீனில் தோன்றுவதுடன் நீங்கள் பணத்தை பெற்றதன் பின்னர் முன்னோக்கி பட்டனின் வலது பக்கத்தில் ஸ்வைப் செய்யுங்கள். அதன் பின்னர் உங்களின் ரேட்டிங்கை குறிப்பிட்டு டெலிவரியை நிறைவு செய்யுங்கள். அதேபோல் ஹோம் ஸ்கிரீனில் இருக்கும் இந்த பட்டன் ஐக்கனை டேப் செய்வதனூடாக இந்த நேரத்தில் இடம்பெறும் பணிகள் டேப்பில் இப்பொழுது காணப்படும் பணிகள் மற்றும் அடுத்து வரும் பணிகளை பார்க்க முடியும். உணவு ஆர்டர்களை திரும்ப ஒப்படைப்பது சிஎன்ஆர் வாடிக்கையாளரின் பதில் கிடைக்கப்பெறாத போதும் மற்றும் வாடிக்கையாளர் ஆர்டரை புறக்கணிக்கும் சந்தர்ப்பங்களில் மாத்திரமாகும். வாடிக்கையாளர் பதில் வழங்காத சந்தர்ப்பத்தில் டிரைவர் செயற்பட வேண்டிய விதம். வாடிக்கையாளருக்கு பத்து நிமிடங்களில் மூன்று அழைப்புகளை மேற்கொள்ளுதல். டிரைவர் வாடிக்கையாளர் வரும் வரை உரிய பிரதேசத்தில் பத்து நிமிடங்கள் காத்திருக்க வேண்டும். மூன்றாம் அழைப்பிற்கு பின்னர் வாடிக்கையாளருடன் தொடர்பு கொள்ள முடியாமல் போனால் ஹாட்லைனுக்கு அழையுங்கள். ஹாட்லைன் ஊடாக வாடிக்கையாளரை தொடர்பு கொள்ள முடியாமல் போனால் வாடிக்கையாளர் தெரிவித்த பிரதேசத்திலிருந்து கீழுள்ளவற்றுடன் PickMe driver app ஊடாக முறைப்பாடு ஒன்றை முன்வையுங்கள். கால் லாக்ஸில் ஸ்கிரீன்ஷாட்டுகள், உணவு பார்சலின் புகைப்படம், பயணம் நிறைவடைந்ததன் பின்னர் பதினைந்து நிமிடங்களில் முறைப்பாட்டை முன்வையுங்கள். உணவு பார்சலை ஒரு மணித்தியாலம் டிரைவர் வைத்திருக்க வேண்டும். குறித்த ஒரு மணித்தியாலத்திற்குள் வாடிக்கையாளர் தொடர்பு கொண்டால் வாடிக்கையாளரின் பிரதேசத்திற்கு சென்று உணவு ஆர்டரை மீளப் பெற்றுக் கொடுக்க வேண்டும். பயணிக்கும் தூரம் ஐந்து கிலோமீட்டரை விடவும் அதிகமாயின் மேலதிக தூரத்திற்கென உங்களுக்கு பணம் செலுத்தப்படும். டிரைவருக்கு வாடிக்கையாளரை தொடர்பு கொள்ள முடியாமல் போனால் குறித்த உணவு ஆர்டருடன் கூடிய பார்சலின் பெறுமதி ஐயாயிரம் ரூபாவை விட குறைவாயின் டிரைவர் ஊடாக உணவு பார்சலை பொருத்தமான இடத்தில் கைவிடப்பட வேண்டும். பெறுமதி ஐயாயிரம் ரூபாவை விட அதிகமாயின் டிரைவர் உணவு பார்சலை அருகிலுள்ள கிளையில் ஒப்படைக்க வேண்டும். ஃபுட் பூல்ட் ஆர்டர்ஸ் பற்றி தெரிந்து கொள்வோம். டிரைவர் ஆப்பில் பயனாளர் முகப்பை இவ்வாறு நீங்கள் அவதானிக்க முடியும்.
நீங்கள் முதல் ஆர்டரை பெற்றதன் பின்னர் குறித்த பிரதேசத்திற்கு அண்மித்துள்ள வர்த்தக நிலையத்திலிருந்து மற்றுமொரு ஆர்டர் கிடைக்கின்றது. அதன்போது உங்களுக்கு குறித்த இரண்டு ஆர்டர்களையும் பெற்று அவற்றை டெலிவர் செய்ய முடியும். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு ஆர்டரை டெலிவர் செய்வதை விடவும் ஒரே நேரத்தில் பல ஆர்டர்ஸ்களை டெலிவர் செய்வதன் மூலம் அதிக வருமானத்தை ஈட்ட முடியும். பீட்சா, ஜூஸ் போன்ற விசேட உணவுகளை டெலிவர் செய்வதற்கான ஆலோசனைகள். பேக்கேஜின் நிலைமையை பரிசோதியுங்கள். நீங்கள் முதலில் ஆர்டரானது சரியான முறையில் பொதி செய்யப்பட்டுள்ளதா என பரிசோதிக்க வேண்டும். விசேடமாக ஜூஸ் மற்றும் கறி, அதாவது திரவ உணவு போன்றவை சரியான முறையில் பேக்கேஜானது பொதி செய்யப்படாவிட்டால் அதனை சரியான முறையில் பொதி செய்து தருமாறு உங்களுக்கு கோரிக்கை விடுக்க முடியும்.
PickMe Marketplace.
Market ஆர்டர்களை திரும்ப ஒப்படைத்தலானது சிஎன்ஆர் வாடிக்கையாளரின் பதில் கிடைக்கப்பெறாமை மற்றும் வாடிக்கையாளர் ஆர்டரை புறக்கணித்தல் சந்தர்ப்பங்களில் மாத்திரமே இடம்பெறும். வாடிக்கையாளரின் பதில் கிடைக்கப்பெறாத சந்தர்ப்பத்தில் டிரைவர் குறித்த ஆர்டர் வர்த்தக நிலையத்தில் திரும்ப ஒப்படைக்கப்படுதல் வேண்டும். ஆர்டரை திரும்ப பெறாவிட்டால் பார்சலை அருகிலுள்ள பிக்மி கிளையில் மீள ஒப்படைத்து உரிய நேரத்திற்குள் மீள ஒப்படைத்தமை தொடர்பில் உறுதிப்படுத்தல் வேண்டும். மேக்சிஸ், செலஸ்டே, குளோமார்க் போன்ற சில வர்த்தக நிலையங்கள் திரும்ப ஒப்படைப்பதை ஏற்றுக்கொள்வதில்லை. வாடிக்கையாளர் ஆர்டரை புறக்கணித்தால் டிரைவர் பிரச்சனையை கால் சென்டருக்கு அறிவித்து டிக்கெட் ஒன்றை தயாரித்துக் கொள்ள வேண்டும். ஒரு மணித்தியாலத்திற்குள் ஆர்டரை வர்த்தக நிலையத்தில் மீள ஒப்படைத்து கால் சென்டருக்கு மீள ஒப்படைத்தமை தொடர்பில் உறுதிப்படுத்தல் வேண்டும். ஃபைனான்ஸ் டீட்டெயில்ஸ், நிதி விவரங்கள். டிரைவர் ஆப்பில் வருவாய் ஊடாக ஒவ்வொரு ட்ரிப்பின் முடிவிலும் விரிவான சுருக்கத்தை பார்க்க முடியும்.
PickMe Truck.
PickMe truck trip ஒன்று கிடைக்கப்பெற்ற தருணத்தில் நீங்கள் வாடிக்கையாளருடன் தொடர்பை ஏற்படுத்தி கீழுள்ள விடயங்கள் தொடர்பில் கேட்டறிந்து கொள்ள வேண்டும். பயணத்தின் ஆரம்பம் மற்றும் முடிவடையும் பிரதேசங்கள் தொடர்பில் சரியான முறையில் அறிந்து கொள்ளுங்கள். ட்ரக் வண்டியின் அளவு தொடர்பில் வாடிக்கையாளரை தெளிவுபடுத்துங்கள். ட்ரக் வண்டியில் கொண்டு செல்லப்படவுள்ள பொருள் குறித்து கேட்டறிந்து தெளிவடையுங்கள். ஆரம்பிக்கும் இடத்திற்கு சென்றதன் பின்னர் உரிய பொருளை ட்ரக் வண்டியில் ஏற்ற முடியுமா என சரியான முறையில் மதிப்பிடும் வரை பயணத்தை ஆரம்பிப்பதை தவிர்க்க வேண்டும். பொருளை ஏற்றுவதை ஆரம்பித்த தருணத்திலிருந்து பயணத்தை தொடங்குங்கள். பொருளை இறக்கியதன் பின்னரேயே பயணத்தை நிறைவு செய்ய வேண்டும். போக்குவரத்திற்கென அனுமதி பத்திரம் தேவைப்படும் பொருட்கள் இருப்பின் குறித்த அனுமதி பத்திரம் உள்ளதா என பரிசீலிக்க வேண்டும். அனைத்து போக்குவரத்து செயற்பாடுகளும் அரசின் சட்டத்திட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு அமைய இடம்பெற வேண்டும். போக்குவரத்தின் போது இடம்பெறும் விபத்துகள் மற்றும் சேதங்களுக்கு பிக்மி நிறுவனம் பொறுப்பேற்காது. பொருட்களை ஏற்றுவது மற்றும் இறக்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்குவது உங்களின் பொறுப்பாக அமையாது.
எனினும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவது உங்களுக்குள்ள ஒரு கடமையாகும். பொருட்களை ஏற்றுவது மற்றும் இறக்குவது உங்களால் இடம்பெறுமாயின் அதற்கென நியாயமான பணத்தை பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னர் கலந்தாலோசிப்பது உங்களுக்குள்ள பொறுப்பாகும். குறித்த பணத்தை செலுத்துவதற்கு வாடிக்கையாளர் இணங்கி இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் பிக்மி ஆப்பில் பதிவு செய்யப்பட்ட ஓட்டுநராக நீங்கள் சேவையாற்றும் போது செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத விடயங்கள் என்ன என பார்ப்போம். ஹயர் ஒன்றை பெறுவதற்கு முன்னர் நீங்கள் சிறந்த உடல் நலத்துடன் இருக்கின்றீர்களா என்பது குறித்து கவனத்திற்கொள்ள வேண்டும். அதேபோல் மதுபானம், போதைப்பொருள் அல்லது தூக்க மாத்திரைகளை எடுத்துக்கொண்டால் வாகனம் ஓட்டுதலை தவிர்க்க வேண்டும். வாகனத்தை இயக்குவதற்கு முன்னர் உங்கள் வாகனத்தின் நிலைமையை கட்டாயம் பரிசோதிக்க வேண்டும். அதேபோல் ஆசனப்பட்டியை அணியவும் மறக்க வேண்டாம். பேசஞ்சர் உங்களுக்கு கார்டு மூலம் செலுத்தினாலும் பணம் மூலம் கட்டணத்தை செலுத்தினாலும் ட்ரிப்பை ஏற்றுக்கொள்வதற்கான பொறுப்பு உங்களுக்குரியது. கேஷ் பெற்றாலும் கார்டு பேமெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்குரிய தொகை அந்நேரமே கிடைக்கப்பெறும். கார்டு பேமெண்ட் ட்ரிப் கேன்சல் செய்து பேசஞ்சரை அசௌகரியத்திற்கு உள்ளாக்கினால் உங்களின் ஓட்டுநர் உறுப்புரிமை ரத்தாகுவதற்கு இடமுண்டு. வாகனத்தை ஓட்டும்போது உங்களைப் போன்று பேசஞ்சரின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது. இதனால் வாகனம் ஓட்டுவதற்கான சட்டத்திட்டங்களை உரிய முறையில் பின்பற்றி வாகனத்தை பாதுகாப்பாக ஓட்டுவது உங்களின் பொறுப்பு என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். அதேபோல் எப்பொழுதும் வாகனத்தின் வேகத்தை சாதாரண மட்டத்தில் பேணுங்கள். எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் வேக கட்டுப்பாட்டை மீறி செயற்பட வேண்டாம். விசேடமாக அதிவேக நெடுஞ்சாலைகளில் வாகனத்தை ஓட்டும் போது இந்த விடயங்கள் தொடர்பில் கூடுதல் அவதானத்துடன் இருக்க வேண்டும். சிறுவர்கள், வயோதிபர்கள் மற்றும் விசேட தேவையுடையவர்கள் உங்கள் வாகனத்தில் பயணித்தால் அவர்கள் தொடர்பில் அவதானத்துடன் இருங்கள். அவசர நிலைமைகளின் போது பயன்படுத்த வலி நிவாரணிகள், முதலுதவி மற்றும் தண்ணீர் போத்தல் ஒன்றை வாகனத்திற்குள் வைத்திருப்பதும் பொருத்தமானது. அது உங்களைப் போன்று உங்கள் வாகனத்தில் பயணிக்கும் பேசஞ்சருக்கும் சௌகரியமானது. எந்தவொரு அவசர நிலைமைகளின் போதும் எந்தவொரு சம்பவத்தையும் அறிக்கையிடுவதற்கு அல்லது அறிவிப்பதற்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு இலக்கத்திற்கு அழையுங்கள். அதேபோல் பேசஞ்சரின் தொலைபேசி இலக்கம், முகவரி மற்றும் ஏனைய தனிப்பட்ட தகவல்களின் ரகசிய தன்மையை பாதுகாப்பது உங்களின் பொறுப்பாகும். எந்தவொரு காரணத்திற்காகவும் அந்த விவரங்களை வெளிநபர்களுடன் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். பயணத்தின் போது பேசஞ்சருடன் வாய் மூலம் அல்லது உடல் ரீதியாக எந்தவொரு தொடர்பினையும் பேணுவதற்கு முயற்சிக்க வேண்டாம். பயணம் நிறைவடைந்ததன் பின்னர் பேசஞ்சருடன் குறுஞ்செய்தியூடாக, அழைப்பினூடாக தொடர்புபடுதல் அல்லது தொடர்பை ஏற்படுத்த முயற்சித்தல் தண்டனைக்குரிய குற்றம் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். இது குற்றவியல் தண்டனை சட்டத்திலுள்ள முன்னூற்று நாற்பத்து ஐந்தாவது சரத்தின் கீழ் உங்களுக்கு தண்டனை கிடைக்கக்கூடிய ஒரு குற்றமாகும். நாம் இப்பொழுது பாலியல் துன்புறுத்தல்கள் என்றால் என்ன என பார்ப்போம். அத்துடன் அனைத்து சாரதிகளும் இது தொடர்பில் அவதானத்துடன் இருக்க வேண்டியது ஏன் என்பது குறித்தும் பார்ப்போம்.
பாலியல் துன்புறுத்தல் என்பது முறையற்ற செயல், வார்த்தை, சமிக்ஞை அல்லது ஆபாச படங்களூடாக நபருக்கு அல்லது குழுவினருக்கு அகௌரவம் அல்லது அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய சூழலை உருவாக்குவதாகும். பிக்மி பயணத்தின் இடைநடுவே பேசஞ்சருக்கு பாலியல் ரீதியிலான அசௌகரியம், அகௌரவம் அல்லது துன்புறுத்தல் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது இலங்கை தண்டனை சட்டத்தின் முன்னூற்று நாற்பத்தி ஐந்தாவது சரத்திற்கு அமைய சட்டத்தினூடாக ஐந்து வருட கால சிறை தண்டனை கிடைக்கக்கூடிய குற்றமாகும். உங்களின் பாதுகாப்பிற்கென பேசஞ்சருடன் எப்பொழுதும் தொழில் ரீதியான நிலைமை பாதுகாக்கப்படும் வகையில் ஒழுக்க நெறிமுறைகளுடன் செயற்பட வேண்டும். உங்களின் நடத்தை தொடர்பில் கவனத்திற்கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக பேசஞ்சர் செயற்பட தயாராக இருந்தால் அவர் அல்லது அவளை புண்படுத்தாது நீங்கள் புத்திசாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடன் அவர் அல்லது அவள் தனிப்பட்ட ரீதியில் உரையாடலை ஆரம்பித்தால் அதனை பதிவு செய்வதில் கவனம் செலுத்துங்கள். இவ்வாறான செயற்பாடு காரணமாக நீங்கள் அசௌகரியத்தை உணர்ந்தால் பயணம் நிறைவடைந்ததன் பின்னர் துரிதமாக அது குறித்து பிக்மி நிறுவனத்திற்கு அறிவியுங்கள். இதிலிருந்து நீங்களும் பிக்மி ஆப்பில் பதிவு செய்யப்பட்ட ஓட்டுநராக உயர் வருமானத்தை ஈட்டி வாழ்வின் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க வாழ்த்துக்கள். மேலதிக தகவல்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு.